Welcome back Trichy Mom channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னங்க நைட்டி தானேங்க அப்படி தானே கேட்க போகிறீங்க? நைட்டி தான், ஆனால் XXXL nightie இவ்வளோ ரேட் கம்மியாகவும் ப்ரீமியம் குவாலிட்டி, எந்த சாயம் போகாது, இது போகாது, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. XXXL nightie இவ்வளோ கம்மியாக யாராலையும் கொடுக்க முடியாது. நீங்கள் ஹோல்சேல் கடையிலேயே போய் வாங்கினா கூட இவ்வளோ ரேட் கம்மியாக கொடுக்க முடியாது. அவ்வளோ ரேட் கம்மியாக நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அது மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு ஒரு சைஸுக்கு மேலே போயிடுச்சுன்னா அவங்க கொடுக்குற கலரை தான் நம்ம வாங்கணும். ஆனால் நம்மக்கிட்ட அது மாதிரிலாம் இல்லை. XXXLலேயே XL இல்லாத டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து XXXL தாங்க, தெரியுதுங்களா? XXXL. So இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து ஜிப் டைப்புங்க. இதுவும் ஜிப் டைப் தான். நீங்கள் வந்து ஒரு 125 kg வரைக்குமே வந்து இந்த நைட்டி நீங்கள் தாராளமாக போடலாம், உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஒரு 80-90 கிலோக்கு மேலே போயிட்டீங்க ப்ரெக்னென்ட் டைமில் அப்படின்னா நீங்கள் இந்த நைட்டி வாங்கி வச்சுக்கோங்க. ஃபீட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரொம்ப நல்லாயிருக்கும். டெலிவரி ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக நல்லா கம்ஃபர்டபுளாக நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ கொஞ்சம் வயசானவங்களாக இருக்கீங்க, கொஞ்சம் வெயிட்டாக இருக்கீங்கன்னா, ஏன்னா நிறைய பேத்துக்கு நான் அந்த நைட்டி நான் வந்து அவ்வளோ சந்தோஷமாக வாங்குவாங்க என்கிட்ட. உங்கள்கிட்ட வாங்கினாதாங்க எனக்கு ஃப்ரீயாக இருக்குது, நீங்கள் ஃபஸ்ட்டு எடுங்க அப்படின்னு சொல்லி என்னையே என்கரேஜ் பண்ணி நைட்டி எடுக்க சொல்லுவாங்க. இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது யாரும் எடுக்கலன்னு நான் எடுத்துக்குவேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். யாராவது எடுக்கக்கூடாதுன்னு பார்க்குறேன், எனக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இதில் ஒரு சுடிதார் போடணும். அதுக்கப்புறம் ஒரு ரெட் கலரில் குட்டி குட்டி லீஃப் வச்சு ஒரு ஃப்ளவர் வச்சதில் லீஃப் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மயில் கலர், அதுக்கப்புறம் லாவெண்டர் கலர், இந்த மாதிரியான கலர்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் XXXL பார்க்கலாங்க. XXXLலாம் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்க முடியாது. மெரூனு, பச்சை, அது ஒரு மாதிரி கலர் கொடுக்கறதே நம்மளுக்கு அப்செட் ஆயிடும். அந்த மாதிரி கலர்ஸ் தான் இருக்கும். பட் நம்மக்கிட்ட அந்த பிரச்சனை இருக்காது. இது வந்து டைட்டானியம் டைப், பைப்பிங் டைப்பு. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன டைப் சொல்லுவீங்களோ நீங்கள் இந்த நைட்டிக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து ப்ளூ, இது பொடி கலரில் க்ரீன், இது ஃபுல் பொடி கலர். இதெல்லாம் வந்து பெரியவங்க போடுறாங்க, கம்ஃபர்டபுளாக கழுத்தோட கழட்டணும் அந்த மாதிரி இருக்கலாம், இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி பார்க்க தான் இப்படி இருக்குங்க பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் போட்டாவே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இதுவும் நல்லா இருக்கே, சூப்பர். ஸோ XXXL nightie பற்றி சொல்லிடுறேன். ரேட்டு கம்மிங்க, சாயம் போகாது, ப்ரீமியம் குவாலிட்டி. இன்றைக்கி ஆர்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு நாளைக்கெலாம் வந்துடும். XXXL நைட்டியோ பெரியவங்க நைட்டி யூஸ் பண்ணாமல் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ ரேட் கம்மியாக யாருமே கொடுக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயம், குவாலிட்டிங்கிறத நாங்கள் வந்து ஒரு யூடியூபர் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா நாங்கள் ரொம்பவே குவாலிட்டியில் வந்து கண்ணும் கருத்துமாக இருக்கணும். ஏன்னா நார்மலாக ஒரு கடை வச்சுருக்காங்கன்னா நீங்கள் அந்த கடைக்கு போக மாட்டீங்க, அவ்வளோதான். ஆனால் நான் வந்து உங்களுக்கு ஒரு நல்லா இல்லாத பொருளை கொடுத்துட்டேன்னா கமெண்டில் வந்து கழுவி ஊற்றிட மாட்டாங்க. அதனால யூடியூபர்ஸ் வந்து ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்பவே கவனிக்கணும். இது நான் மற்ற யூடியூபர்ஸ்க்கும் தான் சேர்த்து சொல்கிறேன், ரொம்பவே கவனிக்கணும். நம்மளுடைய ஹேர் ஆயில் வந்து ஒரு சூப்பரான ஆஃபர் போட்டிருக்கோம். 199 ருபீஸுக்கு நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். 250 rupees plus courier charge. 290க்கு வாங்கக்கூடிய ஆயிலை வந்து உங்களுக்கு ஆடி மாதத்துக்காக 199, 100 ரூபாய் கம்மியாக வாங்கிக்கலாம். மற்ற ஆயிலெலாம் வாங்குறப்போ ஒரு மாதம் தான் வரும், நம்ம ஆயில் 3 மாதத்துக்கு வரும். அது எப்படிங்கிற டவுட் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் வாங்க, அதுக்கான கிளியர் சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஆயிலாக இருக்கட்டும், எந்த ப்ராடக்டாக இருந்தாலுமே தரமாக உடனே ரிசல்ட் தர மாதிரி ஒன்று ஒன்று சர்ச் பண்ணி படித்து அதுக்கான சர்டிஃபிகேட்லாம் வாங்கி தான் உங்ககிட்ட நான் வந்து ஒரு பொருளை கொண்டு வந்துட்டுருக்கேன். ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் இத்தனை லட்சம் பேர் இருக்காங்க, நம்ம எந்த பொருளை கொடுத்து எவ்வளோன்னு விற்றாலும் வாங்குவாங்க அப்படின்னு இருக்கக்கூடிய பிஸ்னஸ் மைண்ட் இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் மாதிரி நான் கிடையாது. இந்த XXXL nightie நீங்கள் வெளியே போய் வாங்கினா 350 300 அந்த மாதிரி ரேட்டு தான் விற்கும். நம்மள்ட்ட வெறும் 250க்குள்ளே தான் உள்ளதான். ஸோ 200ம் இல்லை, 250 இல்லை, 230 இல்லை, 220 இல்லை, அப்போ எவ்வளோ தான்? வாட்ஸ்அப்புக்கு வாங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ இவ்வளோ ரேட் கம்மியாக இவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டி நைட்டிஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு நீடு இருந்துச்சுன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனடியாக வாங்க. நான் தான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ண போகிறேன். ஸோ உங்களோட கொரியரை வந்து அன்னன்னைக்கு அமுச்சு விட்டுருவேன். கூகுள் பே, ஜிபே, ஃபோன்பே இந்த மாதிரி மட்டும்தான் இருக்குது. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. கேஷ் ஆன் டெலிவரி ஏன் இல்லைன்னா அது பெரிய ப்ராசஸ்ங்க, அதுக்காக அலையணும். அப்புறம் காசு வந்து நம்மளுக்கு ரொட்டேஷனுங்கிறது நீங்கள் கொடுக்குற காசை வச்சு நம்ம மறுபடியும் ஸ்டாக் வாங்கி போடணும். எல்லாரும் இன்னும் வசதி வரலைங்க, இன்னும் பெரிய ஆளாக ஆகலைங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் போய் கொஞ்சம் அலைஞ்சோனாவே டக்குன்னு கிடச்சிரும். ஆனால் என்னன்னா காசு வந்து லேட்டாக எங்களுக்கு கிடைக்கும். அதில் வந்து பொறுமையாக இருக்க முடியாது. ஏன்னா கொஞ்சம் சின்ன பிஸ்னஸாக பண்ணுறோம் இல்லையா, நிறைய பெரிய பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ கேஷ் வந்து வர போக ரொட்டேஷனுக்கு கரெக்டாக இருக்கும். குட்டி பிஸ்னஸாக பண்ணுறவங்களுக்கு நீங்கள் கொடுத்த காசு அப்போ தான் நாங்கள் மறுபடியும் போய் அதை இன்வெஸ்ட் பண்ண முடியும். அதுக்காக தான் கேஷ் ஆன் டெலிவரி வச்சுக்கிறது இல்லை. அது சின்ன ப்ராசஸ் தான், பட் அதை பண்ணால் வெயிட் பண்ணணும் கேஷ்க்காக. இதுதான் உண்மையான ஓப்பன் டாக். மற்றவங்க எல்லாம் வளர்ந்தோன்னு சொல்கிறேன், இன்னும் நம்ம வளரல, வளர்ந்தோன்னு பண்ணிக்கலாம் அதெல்லாம் இல்லை. இதுதான் ரீசன். எங்களுக்கு ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் குட்டி குட்டி பிஸ்னஸ்காரங்களுக்கு. இவ்வளோ நாள் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் நான் அடுத்தடுத்தது நான் ப்ராடக்ட்டும் லான்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி ப்ராடக்ட்டும் வாங்கிக்கிட்டு இருக்கேன், மறுபடியும் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த சப்போர்ட்டுக்கு எப்போதும் போல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.